Super Saravana ஸ்டோர்ஸ்ல டிசம்பர் 16ல இருந்து ஜனவரி 15 வரைக்கும் ஒவ்வொரு பிரான்ச்லயும் ஒரு கஸ்டமருக்கு லட்ச ரூபாய் மதிப்பு உள்ள தங்க நகை பண்டிகை பரிசு.
NDA கூட்டணி அதிகாரப்பூர்வமான பிளவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ரெண்டு துணை முதலமைச்சர்கள் நேரடியாக பாஜகவுக்கு குடைச்சலை கொடுக்க தொடங்குகிறார்கள். ஒரு மிரட்டலாகவே வந்திருக்கிறது. இன்னும் சில நாட்களில் அதிகாரப்பூர்வமா ஒரு வாரத்துக்குள்ள ஒரு கட்சி கூட்டணியிலிருந்து விலகி தாய் கட்சியோடு இணைவதற்கான வேலைகள் போய் கொண்டிருக்கிறது. இன்னொரு கட்சி நான் கேட்கிற சீட்டை கொடுக்கல அப்படின்னா, ஒரு துணை முதலமைச்சர் சொல்லுகிறார், நான் கேட்கக்கூடிய அளவுக்கு நீங்க கொடுக்கல அப்படின்னா எதிர் முகாமுக்கு நான் போயிட்டு உங்களை ஒட்டுமொத்தமா இந்த மாநிலத்துக்கே நீங்க விரோதிகள் என்கிற அந்த நரேட்டிவ்ல நான் சேர போறேன் என்று மற்றும் ஒரு துணை முதலமைச்சர். இரண்டு துணை முதலமைச்சர்களுடைய குடைச்சலையும் எப்படி தாங்க போகிறார் NDAவினுடைய முதலமைச்சர் மோடி, அமித்ஷா இதில் என்ன முடிவெடுக்க போகிறார்கள்? மராத்திய மண் இப்போது ஏற்கனவே பஞ்சாப் வங்காளத்தை போலவே இப்போது மராத்தியமும் பாஜகவுக்கு எதிராக அரசியல் ரீதியிலாக நகர்கிறதா என்கிற கேள்விகள் இருக்கிறது. மகாராஷ்டிராவினுடைய மிக முக்கியமான அரசியல் கணக்குகளை விரிவாக அலசுகிறது தமிழ்குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. NDA அப்படிங்கிறது தேசிய அளவில், நீங்கள் மாநில அளவுக்கு போனீங்க அப்படின்னா மகா யுத்தி அப்படிங்கிற பெயரில் மூன்று கட்சிகளுடைய கூட்டணி. ஒரு பக்கம் சிவசேனா, சிவசேனாவுடைய ஷிண்டே, இன்னொரு பக்கம் தேசியவாத காங்கிரசினுடைய அஜித் பவார், இங்க நடுநாயகமாக பாஜக அப்படின்னு தான் இருக்கிறார்கள். மிகப்பெரிய பெரும்பான்மை கிடைத்தது. இப்போ ஆளுங்கட்சியில பெரும்பான்மை எங்களுக்கு இருந்தாலும் கூட இதுல இவங்க ரெண்டு பேர் இல்லை, நாலு பேர் மட்டும் கூப்பிட்டுக்கிட்டா நாங்களே தனித்த ஆட்சி அமைப்போம், ஆனாலும் உள்ள வச்சிருக்கோம்னு அவங்க வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு எதிர் முகாம் வலுவடையக்கூடாதுன்னு இப்ப ரெண்டு துணை முதலமைச்சர்களும் போர்க்கொடியை உயர்த்தி இருக்கிறார்கள்ங்கிற செய்தியை பார்க்குறோம். முதல் செய்தி the new Indian எக்ஸ்பிரஸ்ல ரிலீஸ் ஆயிருக்கு. Ajit Pawar out, Eknath Shinde in, BJP Shiv Sena alliance in making for BMC polls அப்படிங்கிற ஒரு செய்தி வருகிறது. அஜித் பவார் அவங்களே வெளியில் அனுப்ப போறாங்க, அவர் கம்மியான சீட்டு தானேன்னு யோசிச்சா இந்த கார்டை அடுத்த 24 மணி நேரத்தில் காலி செய்கிறார் ஏக்நாத் ஷிண்டே. இந்த பிரிண்ட்ல ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய செய்தியை பார்க்குறோம். BJP Sena deadlock ahead of BMC polls as Shinde back at the table with Thackeray trump card அப்படிங்கிற செய்தியை பார்க்கிறோம். அஜித் பவாரை நம்மளா வெளியில் அனுப்பிடலாம், அதாவது லோக்கல் எலெக்ஷன்ல நீங்க தனியாக போய் நில்லுங்கன்னு அனுப்பலான்னு பார்த்தா ஷிண்டேக்கு 50 சீட்டு, மொத்தம் இருக்கக்கூடிய 227 இவருக்கு ஒரு 50 கொடுத்துட்டு மீதியில் நம்ம நின்னுக்கலாம்னு அவங்க யோசிச்சா ஏக்நாத் ஷிண்டே ஒரு பெரிய ட்ரம்ப் கார்டை எடுத்திருக்கிறார். 4 நாளைக்கு முன்னாடி தான் உத்தவ் தாக்கரேவும் ராஜ் தாக்கரேவும் ஒருங்கிணைந்து மராத்திய மண்ணை சேர்ந்த ஒருவரை நாங்கள் இந்த மண்ணினுடைய மும்பையினுடைய மேயர் ஆக்குவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்க இங்க இருந்து எனக்கு நான் கேட்குற சீட்டுகளை ஒழுங்கா கொடுக்கல அப்படின்னா உங்ககிட்ட நம்பர் 2வா இருக்கிறதுக்கு பதிலாக நான் தாக்கரே கிட்டே திரும்ப போனேன்னு வைங்க, என்ன ஆகும்னா மராத்தி மக்களுக்கு எதிராக பாஜக செய்கிறது. மராத்தி அல்லாதவர்களை இந்த மண்ணில் ஆள விட்டு கொண்டு வேடிக்கை பார்க்கிறார்கள். மராத்தி மண்ணை குஜராத்திகள் ஆள்வதா என்கிற அந்த நரேட்டிவ்க்குள்ள நான் போய் நிற்கிறதில்ல, அப்படி நிற்கிறதுக்கான வாய்ப்பை ஓப்பன் பண்ணிடாதீங்கன்னு ஷிண்டே தரப்பிலிருந்து அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சிட்டாங்க. நான் போனால் இன்னும் பலமாயிரும், ஒட்டுமொத்தமாக எலெக்ஷனே மராத்தி வர்சஸ் நான் மராத்தி அப்படின்னு பிரிஞ்சிரும் என்கிற ட்ரம்ப் கார்டை இப்போது மற்றும் ஒரு துணை முதலமைச்சர் எடுத்து இறக்கி இருக்கிறார் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கிறது. மங்காத்தா அப்படின்னா அரசியல் மங்காத்தா ஓடிக்கிட்டு இருக்கிறது. மிக முக்கியமான ஒரு பரபரப்பான ட்விஸ்டாக இது மாறி இருக்கிறது. இதில் ஹைலைட் என்னன்னா, ஜனவரி 15 இந்த மாநிலத்தில் பிஎம்சிக்கும் மற்ற 28 முனிசிபல் கார்பரேஷனுக்கும் எலெக்ஷன் நடக்கிறது. இதற்குள் ஒரு முடிவு வர வேண்டும். அஜித் பவாரை இவர்களாக வெளியில் அனுப்ப முடியாது அப்படின்னா ஷிண்டேவை அனுப்புனா அது பர்மனன்ட் லாஸாக போயிடும். ஷிண்டே வெளியில போயிடுவார். அவர் கூட இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் அமைச்சர்கள் ஒருவேளை வராம பிஜேபியில நின்னாலும் கூட ஒரு கேடர்ஸாக மைக்ரேட் ஆகி போவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஷிண்டேக்கு அடுத்து அடுத்த தலைமையில லீடர்ஸ் இருந்தாலும் முகம் அறிந்தவர்களாக அவர் நகர்த்தி கொண்டு வரல, அல்லது அவருக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கிறார்கள்ங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. நீங்க இந்த பக்கம் போறீங்க அப்படின்னா இன துரோகி அப்படிங்கிற வகையில் அங்க வந்து இனவாத அரசியலை ஒட்டுமொத்தமாக கையில் எடுத்து முத்திரை குத்துற வேலைக்கு இறங்கி விட்டார்கள் என்றால் பாஜகவும் பாஜகவோடு நிற்கிறவர்களும் மிகப்பெரிய சிக்கலுக்கு உள்ளாக போகிறார்கள் என்கிற ஒரு முக்கியமான கட்டம் தான் வந்திருக்கிறது. ஏன்னா தாக்கரே கசின்ஸ் அவங்களுக்கு உத்தவும் ராஜ் தாக்கரேவும் 20 ஆண்டுகளுக்கு பிறகு சேர்த்து வைக்கிற வேலையே பாஜக தான் செய்தது. பாஜக அந்த குறிப்பிட்ட சர்க்குலரை தேவேந்திர ஃபட்னாவிஸ் கொண்டு வராமல் இருந்திருந்தால் ஹிந்தி கட்டாயம் படிக்க வேண்டும் என்கிற மூன்றாவது மொழியாக பள்ளி கல்வியில் கட்டாயம் என்று கொண்டு வராமல் இருந்திருந்தால் அவங்க பாட்டுக்கு குடும்ப சண்டையில பிரிஞ்சிருந்திருப்பாங்க. சேர்த்து வைக்கிற வேலையை இப்போ நீங்க தான் பண்ணிருக்கிறீங்க. பண்ண பிறகு இப்போ அதில் வாபஸ் வாங்க முடியல. ஏன்னா எதிர்கட்சிகள் செதறுண்டு இருந்திருந்தால் அந்த எலெக்ஷனுக்கு எல்லாம் தனித்தனியாக நின்றுருப்பாங்க. நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஈஸியாக ஸ்வீப் பண்ணிட்டு வந்திருக்கலாம். கூட்டணி கட்சிகள் ரெண்டு பேருமே சிக்கல் பண்ணாலும் கூட எதிர்க்க பலமாக இல்லாததுனால அவங்க கிட்ட போக இவங்க யோசிச்சுட்டு இருப்பாங்க. பட் அந்த தவறை பாஜக செய்தது. அதை விட மிக மோசமான தவறு, கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடியவர்களுடைய ஆட்களை கூப்பிட்டு லோக்கல் லெவலில், கவுன்சிலர் லெவலில் இல்லை அதுக்கு அடுத்த லெவலில் இருக்கிற ஆட்களை தன்னுடைய கட்சியில் பாரதிய ஜனதா கட்சி சேர்த்தது. ஏக்நாத் ஷிண்டேவுக்கு மிகப்பெரிய அதிருப்தியாக அதுதான் மாறியது. இதை பற்றி அமித்ஷாவிடம் கம்ப்ளைண்ட் பண்ண அவர் போய் ஏறத்தாழ ஒரு 1.5 மணி நேரம் பேசியும் கூட அமித்ஷா அவர்கள் அவருக்கு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. உங்க கட்சிக்காரங்க வந்து சேர்றாங்கன்னா சேராம நீங்க தானே பார்த்துக்கணும் என்பதாக அவர் சொல்லி அனுப்பியதாகத்தான் அந்த சமயத்தில் செய்திகள் வந்தது. ஸோ அதற்கு பிறகு இப்போ என்ன சிக்கல்னா, பாம்பே முனிசிபல் கார்பரேஷனில் 227 சீட்டு, 3 கட்சியும் குறைஞ்சது 100 110 சீட்டாவது கேட்குறாங்க. அதுக்கு 330 சீட்டு வேணும். எக்ஸ்ட்ரா 70 சீட்டு குஜராத்லேயே போய் நிற்க முடியும். அவங்களுக்கு இருக்கிறது மகாராஷ்டிரா தான். இது மேஜர் சிக்கலான போது ஒரு ப்ரப்போசல் வச்சாங்க. 150 50 27 பிஜேபி சொல்லுச்சு. 2 துணை முதலமைச்சர்களும் இது நமக்கு வேலைக்கே ஆகாது. ஒரு படி மேலே போய் அஜித் பவார் என்ன பேசினார்னா, நேரடியாக போய் வாக்காளர்கள்ட்ட இங்க பாருங்க, நான் தான் நிதியமைச்சர், என் கட்சிக்கு ஓட்டு போட்டீங்கன்னா தான் உங்க தொகுதிக்கு நான் நிதியை கொடுப்பேன், நீங்க உங்க தொகுதியை வளர்க்கணும்னா நிதியை நான் தான் கொடுக்கணும்னு முதலமைச்சருக்கு ஓட்டு போடாதீங்க, நிதியமைச்சரான எனக்கு என் கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு பிரச்சாரமே செய்தார் அஜித் பவார். ஸோ இந்த சூழல் இருக்கும்போது இவர்களை எதிர்பாராத ஒரு ட்விஸ்ட் வந்திருக்கிறது. அது என்ன எதிர்பாராத ட்விஸ்ட் அப்படின்னா, ஜனவரி 15 எலெக்ஷன் அப்படிங்கிற ஷெடியூல் ஆயிடுச்சு. நீங்கள் அதுக்கு ஏறத்தாழ ஒரு 3 வாரங்களாச்சும் நீங்கள் சாலிடாக எடுத்துக்கணும். அதுக்கு முன்பாக ஃபைனலைஸ் பண்ணி ஆகணும், கன்சாலிடேட் பண்ணி ஆகணும். அதுக்கான டைம் நமக்கு இல்லை. நம்ம இங்கே ஒரு 2 நாள், அங்கே மீதி இருக்கக்கூடிய ஒரு 14 நாட்கள், இந்த 16 நாள் தான் போது அந்த வேட்புமனு தாக்கல் வாபஸ் இந்த விஷயங்கள் எல்லாம் ஓடுறதுக்கு ஒரு 10 நாள் நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்த 5 நாட்களுக்குள் மிக முக்கியமான ஒரு சம்பவம் என்னன்னா, பிரிந்த கட்சி, பாஜக உடைத்த கட்சி மீண்டும் ஒன்று சேரப்போகிறதுங்கிற அந்த செய்தி தான் இப்போது பாஜகவுக்கு மற்றும் ஒரு தலைவலி. அவங்களுக்கு ஒரு வகையில் இந்த எலெக்ஷன்ல இதை காரணம் காட்டி சரத்பவார் அஜித் பவாருக்கு சீட்டு கொடுக்காம அனுப்பிடலாங்கிறது நல்லதா, அல்லது நாம் உடைத்த கட்சி ஒன்று சேர்ந்தால் நம்மை எதிர்ப்பார்களா, இல்லை நமக்கு விசுவாசமா இருப்பாங்களாங்கிற ஒரு புதிய கேள்வி மகாராஷ்டிராவிலிருந்து அமித்ஷாவை நோக்கி இப்போது வந்திருக்கிறது. நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல பார்க்குறோம். என்சிபி மெர்ஜர் நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேசியவாத காங்கிரஸ் கட்சி இணைய போகிறது. அஜித் பவார் மகாராஷ்டிராவினுடைய முகமாகவும் சுப்ரியா சுலே டெல்லியில் கட்சியினுடைய முகமாக இருந்து அரசியலை நகர்த்துவார்கள் என்பது ஏறத்தாழ உறுதியாகி இருக்கிறது என்கிற செய்திகள் வந்து சேர்ந்திருக்கிறது. நீங்கள் ரிவர்ஸ்ல யோசிச்சீங்கன்னா பாருங்க, அதிலே போட்டிருக்காங்க ஃபோட்டோ, அந்த அண்ணன் தங்கை அந்த பாசத்தோடு இருக்கக்கூடிய அந்த புகைப்படம். இதில் ஹைலைட் என்ன அப்படின்னா ஏறத்தாழ தமிழ்நாடு ஃபார்முலா தான். அண்ணன் திமுகவினுடைய ஃபார்முலா தமிழ்நாடு ஃபார்முலாங்கிறத விடவும் அண்ணன் ஸ்டாலின் இங்கு முதலமைச்சராக இருந்து பார்த்துக் கொள்வார், தங்கை கனிமொழி டெல்லிக்கு அனுப்பிவிட்டார்கள்ங்கிற வகையில் அண்ணன் அஜித் பவார் அங்கே நின்றுப்பார். அந்த ஊருடைய ஸ்டாலினா அவர் அப்படிங்கிறத காலமும் அவருடைய அரசியலும் தான் முடிவு பண்ணு வச்சுக்கோங்களேன். அவர் நம்பர் 2வாவே இருந்து பழகி இருக்கிறார். அவர்லாம் பாருங்க, சிஎம் யாரா வேணா மாறுங்க, ஆனா துணை முதலமைச்சர் நிதியமைச்சர் நான் தான். ஏறத்தாழ இது மூணாவது இது. முதல் இதில் போய் தேவேந்திர ஃபட்னாவிஸ் ஒரு 3 நாள் என்னமோ ஒரு கவர்மெண்ட் வச்சாரு, அதுலேயும் ஒரு போய் ஜாயின் பண்ணிட்டாரு. அடுத்தது உத்தவ் தாக்கரே வராரு, அங்கேயும் போய் துணை முதலமைச்சராக உட்காந்துருந்தாரு. அதுக்கு பிறகு ஏக்நாத் ஷிண்டே முதலமைச்சர், அதுலேயும் அவர் தான் துணை முதலமைச்சர் நிதியமைச்சர். இப்ப தேவேந்திர ஃபட்னாவிஸ் வராரு, நான் தான் துணை முதலமைச்சர் நிதியமைச்சர்னு அசைக்க முடியாத சக்தியாக அஜித் பவாரினுடைய அரசியல் தந்திரம் இருக்குது நீங்க வச்சுக்கலாம். நிதிஷ்குமார் எப்படி எவ்வளவு பல்ட்டி அடிச்சாலும் முதலமைச்சர் அவர் தான், கூட்டணி மாறி மாறி போவார், சிஎம் அவர் தாங்கிற மாதிரி நீங்க யார் வேணாலும் சிஎம் ஆக்கிங்க, துணை முதலமைச்சர் நிதி இலாக்கா இதை மட்டும் என்கிட்ட கொடுத்துருங்க நான் பார்த்துக்கிறேங்கிற லெவலுக்கு அவர் அப்படிப்பட்ட ஒரு வியூகத்தோடு நகரக்கூடிய ஒரு அரசியல்வாதின்னு பார்த்துக்கோங்களேன். சரத்பவார் தான் அந்த காலத்தில் தந்திரமான நரி அப்படிங்கிற மாதிரிலாம் பொலிட்டிக்கலி சொல்லுவாங்க. பட் அவரை தூக்கி சாப்பிட்டு இருக்கக்கூடிய அளவுக்கு அஜித் பவார். ஆனால் இன்னமும் ஒரு ஸ்ட்ராங்கான தியரி, அஜித் பவார் பிரிஞ்சு போகலை, பிரித்து அனுப்புனதே சரத்பவார் தான். எல்லா அணியிலும் நம்ம இருக்கணும், யார் ஜெயிச்சாலும் நம்ம அதிகாரத்தில் இருப்போம் என்கிற ஒரு கேல்குலேஷனே சரத்பவார் தான் என்று இன்னமும் ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த பக்கத்தில் கிசு கிசுப்படுத்தீங்க பாருங்க. கட்சி பிரிஞ்சிருச்சுங்க. அதாவது தன்னுடைய சித்தப்பா வளர்த்த கட்சியை உடைச்சிக்கிட்டு மகன் உடைச்சிட்டு போயாச்சு. போய் எதிர்கூட்டணியில் சேர்ந்து அங்கே துணை முதலமைச்சர் ஆயாச்சு. எதிர்த்து ஏற்று எலெக்ஷன்லேருந்து மாற்றி மாற்றி பிரச்சாரம் பண்ணி தோத்தாச்சு, தோக்கடிச்சாச்சு, எல்லாம் நடந்துருச்சு. இவ்வளவு நடந்த பிறகு தீபாவளிக்கு எங்கள் பெரிய சித்தப்பாவை பார்த்து ஆசீர்வாதம் வாங்குறேன்னு குடும்பத்தோட மனைவி மகன் எல்லாம் வந்து சரத்பவாரை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவர்கிட்ட தீபாவளி காசு காசு கொடுங்கன்னு வாங்கிட்டு திரும்ப கிளம்பி போவார்னா இது கரெக்டாக நியாயமாக உண்மையிலேயே நீங்கள் சண்டை போட்டீங்களா இல்லை நீங்கள் டபுள் கேம் ஆடுறீங்களாங்கிற கேள்வி நம்ம சராசரியாக எழுப்பணும். இப்போ ஒன்றும் சிம்பிளுங்க, நீங்கள் சித்தப்பா மகங்கிறதுக்கு அப்பா மகனே வாங்க. இவ்வளவு நடந்த பிறகு ராமதாஸ் அவர்களை இப்போ புத்தாண்டுக்கு போய் அன்புமணி சந்திப்பாரா, தைலாபுரம் போவாரான்னு ஒரு கேள்வி இருக்குது. பொதுவெளியே வந்துருச்சு, உடச்சிட்டு போயிட்டு இவர் அவர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு, இவர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு, அது சிக்கல் இருக்குன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுதுல்ல, அந்த பொலிட்டிக்கல் ஸ்பிரிட் இருந்தா. ஆனால் சரத்பவார் ஏன் அப்படி செய்யாமல் இருக்கிறார் என்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம். இப்போ என்னன்னா, பாஜகவே அனுப்புகிற நேரத்தில் இவங்களா போய் சேர்ந்தாங்கன்னா பாஜக சரி நீங்கள் போயிட்டு வாங்கன்னு கூட அனுப்பிடலாம். ஆனால் நீங்கள் சரத்பவார் அஜித் பவாரை வெளியில் அனுப்பிட்டீங்கன்னா இந்த பக்கம் ஷிண்டே ஒருவர் மட்டும்தான் உங்களுக்கு பேக் பண்றார். ஷிண்டே இருந்து 4 எம்எல்ஏ உருகி வைக்கலாம். ஆனால் ஷிண்டே பர்மனண்டா அந்த பக்கம் போய் உத்தவ் தாக்கரே கூட சேர்ந்தாருன்னா பாஜக நீங்க எப்படி இங்க குற்றச்சாட்டு கடந்த காலத்துல அதிமுகவின் மீது வைக்கப்பட்டதோ அது நேரடியாக பாஜகவின் மீது வைக்கப்படும். அதிமுகவின் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் அரசியல் ரீதியிலாக திமுக வச்சது. டெல்லியில் இருக்கிறவர்கள் இங்க இருக்கிறவங்களை கொள்ளைப்புற வழியாக வந்து ஆட்சியை கைப்பற்றிட்டாங்க, அதிமுக துணை புரிச்சுனதுக்கு பதிலாக நேரடியாக மராத்தி மண்ணை குஜராத்திகள் அதிகாரத்தை கைப்பற்றி விட்டார்கள்னு வெளிப்படையான இனவாத பேச்சு வரும். அது தவிர்க்க முடியாததாக போகும். இன்னும் சொல்ல போனால் ஹிந்துவிசம் இல்லாத ஹிந்துத்துவாவை வச்சு நீங்க சிவசேனா இது பண்ண முடியாது. கட்சி பேரே சிவசேனா, சிவனினுடைய சேனை, நாங்கள் சிவபக்தர்கள், சிவனினுடைய வீரர்களாக நாங்கள் இருப்போம்னு மராத்தியினுடைய அந்த தேசியமையும் மராத்தி நேஷனலிசமும் மராத்தி ஹிந்து நேஷனலிசம் பேசியது சிவசேனா. அதனால தான் ஆரம்ப காலத்தில் அவங்க நம்பர் 1ஆகவும் நீங்கள் டெப்டி சிஎம்ஆவும் பிஜேபி இருந்திருக்கீங்கிறத மறக்க முடியாது. அப்போ இந்த இடத்துல பாஜகவுக்கு ஒரு பெரிய ட்ராப் இருக்கிறது. இது எல்லாத்தையும் விட பெரிய ட்விஸ்ட் என்ன தெரியுமா? இந்த கட்சியினுடைய இணைப்புக்கு யார் பாலமாக இருந்திருக்கிறார்கள், சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்னா அது அதை விட பெரிய நல்ல செய்தியாக பாஜகவுக்கு இருக்காது. கௌதம் அதானி அவர்கள் இதற்கு இணைப்பு பாலமாக இருந்திருக்கிறார் என்கிற செய்தி வருகிறது. ரொம்ப சுவாரஸ்யமாக நம்ம ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் போனோம்னா 2024 நாடாளுமன்ற தேர்தலில் ராகுல் காந்தி மிக கடுமையாக அதானியை எதிர்த்து பேசுவார். அதானிக்கான கான்ட்ராக்ட் இங்கே நீங்கள் போர்ட்லேருந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்க, தாராவியை கொடுக்க போறீங்க, இதெல்லாம் சரியா இருக்குமான்னு அவர் பேசிகிட்டு இருக்கும்போது அவரை வீட்டுக்கு வர வச்சு அவரோட சந்திப்பை நிகழ்த்துவார் சரத்பவார். ஒரே கூட்டணிக்குள்ள இருப்பாங்க. அங்கே 3 கட்சியும் சேர்ந்து தான் கூட்டணியின் மேடையில் கையை வர தூக்குவாங்க. ஆனால் இந்த கூத்தெல்லாம் நடந்துகிட்டு இருந்தது. இப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம பார்க்கணும் அப்படின்னா அதையே செய்தியாகவும் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க த டெக்கான் ஹெரால்டில். Gautam Adani to attend inauguration of Sharad Pawar centre for excellence in artificial intelligence in Pune அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. புனேல ஏஐ சென்டரை ஓப்பன் பண்ணுறாங்க, இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த புனேல அந்த விஷயத்தை யார் செய்கிறார் என்று சொன்னால் சரத்பவார் நடத்தக்கூடிய ட்ரஸ்ட், அந்த ட்ரஸ்ட் நிறுவி இருக்கிறது. அதானி வந்து திறந்து வைக்கிறார். சிறப்பு விருந்தினர்கள் அஜித் பவார், சுப்ரியா சுலே, அஜித் பவாரினுடைய மனைவி, அவங்க இன்னைக்கு ராஜ்யசபாவுக்கும் போயிருக்கிறாங்க, சுனேத்ரா பவார். இது போக ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய அவங்களுடைய பேர பிள்ளைகள் எல்லாருமா வந்து குடும்பமாக ஃபேமிலி ஃபங்க்ஷனாக செய்கிறாங்க. சேர்த்து வைக்கக்கூடிய இடத்தில் அதானி வந்து சேர்ந்திருக்கிறார், கௌதம் அதானிங்கிறது இன்னும் ஒரு கூடுதல் சர்ப்ரைஸ் பேக்கேஜாக இருக்கிறது. இவர்களை ஒருவேளை ப்ரெஷர் தாங்கலன்னு பிஜேபியை வெளியில் அனுப்புனாலும் கூட அவங்க எந்த பக்கத்தில் வேணாலும் எப்போ வேணாலும் சேர்ந்துப்பாங்க. பட் அவங்களுடைய சொத்தை பாதுகாக்கிறதுங்கிற இடத்துல ரொம்ப தெளிவாக இருந்துப்பாங்கங்கிறது நம்ம கடந்த காலத்தில் பார்த்தது தான். அதை தாண்டி ஷிண்டே என்கிற புதிய தலைவலியை எப்படி சமாளிக்க போகிறார்கள்? மராத்திகளுக்கு எதிரானவர்கள், ஆன்டி மராத்தி சென்டிமெண்ட் அப்படிங்கிறதும் அந்த மராத்தி லாங்குவேஜ் அப்படிங்கிற அதை கையில் எடுக்கும்போது பாஜக எப்படி கவுண்டர் பண்ண போகுது அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வி எழுந்திருக்கிறது. பிஎம்சி எலெக்ஷனை தாண்டி மிகப்பெரிய தலைவலியாக பாஜகவுக்கு இப்போது சிவசேனா உருவாக்கி கொண்டிருக்கிறது தான் பார்க்கணும். இது ஃபர்தராக எப்படி டெவலப் ஆகுது என்னங்கிறது நம்ம வேறொரு காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு.